Welcome to Sethu Chithra kitchen. Veg முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்துடுறேன். அந்த ஒரு லிட்டர் பாலையும் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பில் இருக்கும்பொழுதே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த கொதி வரும்பொழுது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வினிகரை சேர்க்கணும். கொதி வந்துடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒயிட் வினிகர் அதுதான் நான் எடுத்திருக்கேன். வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் கூட எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் விட்டதில் அப்படியே திரி திரியாக வந்து இன்னும் கொஞ்சம் விடணும். அது எப் எதனை எப்போ ஸ்டாப் பண்ணணும்னா அது இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ என்ன பண்ணணும், ஒரு தட்டு போட்டு நான் மூடிடுறேன். கொஞ்சம் த பச்சை தண்ணி விட்டுருக்கேன். பச்சை தண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டேன். ஒரு மூணு நிமிஷம் கழித்து இதை நான் வந்து வடிகட்ட போகிறேன். இந்த வலை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த நல்லா க்ளீனான ஒயிட் துணி போட்டுக்கோங்க. இப்போ வடிகட்டுங்க. நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரிஜினல் முட்டை மாதிரியே தான் இருக்கும். யாருமே வந்து இதை நம்பவே மாட்டாங்க. பார்க்கும்பொழுது யாருமே நம்ப மாட்டாங்க, இது முட்டை இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டா தான் தெரியும். ஏன்னா பன்னீருக்கும் முட்டைக்கும் வித்தியாசம்னு ஒன்று இருக்குதுல்ல. அதாவது இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே அதை கட்டி தொங்க விடுறேன். அந்த தண்ணி அப்படியே இரணும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரெயின் ஆகிற வரையும் அந்த சொட்டு சொட்டாக வர்றதுன்னு நிற்கணும். நிற்கிற வரையும் அதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே தொங்க விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழிஞ்சிடுது. இப்போ நான் இதை எடுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா இந்த உள்ளங்கையில் நல்லா அப்படியே தேய்ச்சி விடுங்க. அந்த குட்டி குட்டியாக அந்த கட்டிகள்லாம் இல்லாதப்போ இல்லாத மாதிரி அந்த மாவு மாதிரி பதத்துக்கு வரணும். அந்த க்ரம்பிள்ஸ்லாம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பாருங்க, இந்த கையில் இருக்கிறதால அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா எல்லாம் பிசைஞ்சு ஒன்று சேர்ந்து மாவு மாதிரி வந்துடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்துடுது. இதில் நான் கொஞ்சம் எடுத்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா முட்டையோடைய முட்டைக்கு உள்ள மஞ்சக்கரு இருக்கும் இல்லையா, அந்த ஃபீல்க்காக தான் மஞ்சப்பொடி நான் சேர்க்குறேன். கலர் பொடி இல்லை, நான் கலர் சேர்க்குறேன்னா அது உங்கள் இஷ்டம். அது வந்து உடம்புக்கு வந்து அன்ஹெல்தி. அதனால் நான் மஞ்சளையே நான் சேர்த்துக்கிறேன். இதில் குட்டி குட்டியாக நான் வந்து கோலி மாதிரி நான் பண்ணிடுறேன். அந்த உருண்டை மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன். இந்த இந்த மாதிரி இது சொல்ல தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து இந்த ஒயிட் கலர் பன்னீரை ஓவல் ஷேப்பில் உருண்டை பண்ணிக்கணும். இது உள்ள அந்த ஸ்டஃபிங்கு, அந்த கொழுக்கட்டை நம்ம வைப்போம் வைப்போம் இல்லையா, ஸ்டஃபிங் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்க, இந்த மாதிரி ஓவல் ஷேப் மாதிரி பண்ணிவிடுங்க. முட்டை எப்படி இருக்குமோ அந்த ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. அது ஈஸியாக உருட்டிடலாம், அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருட்டிடுறேன். நான் ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி காட்ட வீடியோ லாங்காக போய்டும், உங்களுக்கும் போர் அடிச்சிடும். இவங்க எல்லாத்தையும் உருட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணேன், இதை கத்தி வச்சுலாம் கட் பண்ணிங்கன்னா தூள் தூளாக போயிடும். இந்த மாதிரி நூல் வச்சு பாருங்க இப்படி கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து முட்டை இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு அதை லைட்டாக பொரித்து வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம முட்டை மசாலா போட பொழுது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க, அந்த பன்னீர் வந்து ஹார்டாகிடும். சும்மா லைட்டாக அந்த சாஃப்ட்னஸ்க்காக அந்த அடுப்பில் சும்மா அந்த சூடு காட்டி எடுத்து வைங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து வெண்ணெய் கொஞ்சம் சேர்க்குறேன், பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி சும்மா ஒரு சின்ன துண்டு தான் இஞ்சி சேர்க்குறேன். முந்திரி ஒரு பத்து முந்திரி இதை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் வதங்கின உடனே லைட்டாக வதங்கின உடனே தக்காளி, இது எல்லாமே நல்லா வதங்கிட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடணும். நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போது அதே கடாயில் மறுபடியும் வெண்ணெயை சேர்த்துட்றேன். இப்போ வந்து தனியாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு இதை சும்மா லைட்டாக பச்சை வாடை வர வரையும் போடணும். இது வந்து காஞ்ச வெந்தயக்கீரையை சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து அதோட கோட்டாகணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு அப்புறம் அந்த மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கோம் கொஞ்சம் அந்த மசாலாலாம், அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இதில் சேர்த்துடுங்க. இப்போ வந்து முக்கியமானது என்ன, உப்பு. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒன்றும் இல்லை, பன்னீர் பட்டர் மசாலா தான் இது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அந்த பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு கொதித்த உடனே நம்ம பொரு நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, தோசை கல்லில் வச்சுருக்கிற அந்த பன்னீர் துண்டுகளை இதில் அப்படியே வைங்க.
இது வந்து உடையவும் உடையாது. நார்மல் முட்டையில் மஞ்சள் க இப்படி போடும்பொழுது மஞ்சள் மஞ்சள் கலர் வந்து தனியாக வந்துடும். அந்த மாதிரிலாம் வராது. அழகாக இது அப்படியே செட் ஆகி அப்படியே இருக்கும். உடையவும் உடையாது, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உடையவே இல்லை. நம்ம எடுத்து கையில் புட்டு சாப்பிட்டா தான் உடையும். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கெலாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஏன் இடியாப்பத்துக்கு கூட செமையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு கொத்தமல்லியை தூவி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். இதை யாருமே முட்டை இல்லைன்னு சொல்லவே முடியாது. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், எதுவுமே உடையாது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.